வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு அழகான அற்புதமான ஒரு மண் வளத்தை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், விவாதிக்க போகிறோம். இந்த மண் வளத்தினால, இந்த மண் கலவை என்ற இந்த மண் வளத்தினால அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வீடியோ முன்னால், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம பார்க்கலாம். வாங்க, என்னுடைய தோட்டத்தில் இந்த மண் வளத்தை பயன்படுத்தி, மாடி தோட்டத்தில் மண் வளத்தை பயன்படுத்தி எப்படிப்பட்ட அழகான மலர் ஒரு பூங்காவாக இதை மாற்றி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அற்புதமான அடீனியம் மலர்கள் கூட வந்து எஃபோபியான்னு சொல்கிற அந்த பூக்கள். இது தெரியும் உங்களுக்கு, சூரியகாந்தி, நித்திய கல்யாணி, ரோஜா, செடி வளமிக்க செடிகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கூடயே எஃபோபியாவில் பெரிய சிவு, மார்னிங் க்ளோரி, நித்திய கல்யாணி, டிசம்பர். சாதாரண சின்ன கவரில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள், நல்ல பூத்துருக்கு. செவ்வந்தி, சில நாற்று விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மண் வளத்தை நம்ம பயன்படுத்தி சிறப்பான முறையில் நீங்களும் வந்து உங்கள் தோட்டத்தை அழகுபடுத்த முடியும்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக முதல்ல வந்து ஒரு நிரூபணம் வேணும் இல்லையா, எது செய்தாலும் உங்கள் தோட்டத்தில் எப்படி வந்து பூக்களாக வந்து பூத்து குலுங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் அடினிய பிரிவு. இது போகன்வில்லாவுடைய பல வண்ணங்கள் நான் வச்சு இருக்கேன். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன் நான் வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து வர வச்சுருக்கேன் எல்லாமே போகன்வில்லா. பாருங்கள், பல விதமான இருக்குது. வாண்டரிங் ஜூ இது.
தோட்டமே எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது நாளைக்கு இன்னும் புது அதிகமாக இந்த பூக்களால் இது நிரம்பியிருக்கும். இது லாவெண்டர் பாருங்கள், இன்னும் சிறப்பான முறையில் இலைகளே ஒரு அழகாக இருக்குது இது லாவெண்டரில். இன்னும் சில தோட்டத்திற்கு இன்னும் சில பகுதிகளை நாம் பார்த்துருவோம். டெய்ஸி பாருங்கள், இது லாவெண்டர் போகன்வில்லாவுடைய இன்னொரு நிறம். காய்கறி இதில் வந்து பாருங்கள் என்ன செழிப்பாக வந்து தக்காளி செடிங்க வளர்ந்து நிற்கிது. இது போகன்வில்லா வளருது. உள்ள உங்களுக்கு இன்னும் செவந்தி அங்கங்கே வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துகிற வேலை ஓரளவு முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய வேலை இருக்குது. இப்படியா என் தோட்டத்தில் சிறப்பான இந்த மலர்கள் பூத்து குலுங்குறது. இது நம்ம சகோதரி ஒருத்தர் எனக்கு வேலூர்லேருந்து அனுப்பி வச்ச ஒரு கிஃப்ட் இது. இங்கேயும் அது இருக்குது. இன்னும் இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு 10 o'clock flowers. இது டெய்ஸியில் இன்னொரு வகை இது. வாங்க அந்த மண் கலவை இப்போ நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மண் கலவையை தான் நான் வந்து பயன்படுத்துகிறது. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா ஒவ்வொன்றா சொல்கிறேன். கொஞ்சம் தோட்ட மண் இது. நீங்கள் பார்க்குறது தோட்ட மண். தோட்ட மண்ணே பாருங்கள், மண்புழுக்களால் நிரம்பிய தோட்டம் என்னுடைய தோட்டம். ஆப்பிரிக்கன் மண்புழுக்களும் நாட்டு மண்புழுக்களும் இங்கே அதிகம். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு ட்ரே கொண்டு வந்து என்னுடைய வீட்டு தோட்டம் முழுக்க ஆக்குனது மட்டும் இல்லாமல் என் தெரு மற்றும் nandavanam செல்கிற பகுதியெல்லாம் என்ன எங்கெங்கே செடி வைக்கிறேனோ அங்கெல்லாமே வந்து ஒரு கைப்பிடி மண்புழுவை வந்து அங்கே போட்டுருவேன். அது மாதிரி இது தோட்ட மண். கம்போஸ்ட் அடுத்தது இலத்தழைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, மக்கினது. சாம்பல் கலவை இது. கூட கொஞ்சம் ஆட்டு சாணம், காஞ்ச சாணம். அது கூட உள்ள நீங்கள் இந்த மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொக்கோபீட் கலந்த ஒரு மண் கலவை. சாம்பலும் கொக்கோபீட்டை கலந்து வச்சுருக்கேன். ஏன்னா மாடி தோட்டத்தில் வந்து நம்ம வெயிட் அதிகமாக ஏற்றக்கூடாது. அதனால் இந்த சிறப்பான மண் கலவையை நான் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டுன்னு சொன்னால் சூப்பரான ஒரு மண் கலவை ஆகிடுச்சு. ஒரு பகுதி ஒரு பகுதின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்தணும். சில செடிகள் சம்மந்தமாக உங்களுக்கே ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி மண் கலவையை நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருடைய சூழல், நான் வசிக்கிறது நெய்தல் நிலம், இங்கே வெப்பம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் எப்போவுமே. சுற்றி இங்கே தொழிற்சாலைகள் இருக்கிறதுனால பாருங்கள் எவ்வளோ தொழிற்சாலைங்க இருக்குன்ட்டு. அனல் மின்சார நிலையங்கள் அதிகம் இங்கே, கிட்டத்தட்ட 3 பெரிய அளவில் அனல் மின்சார நிலையங்கள் இருக்குது. இன்னும் விரிவாக்கம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இங்கே அனல் அதிகமாக இருக்கும். இப்படியான ஒரு சூழலில் மண் கலவை என்ன, என்னுடைய தோட்டத்துக்கு என்ன மண் கலவை வந்து நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பல் நல்லா யூஸ் ஆகுது. நாங்கள் விறகு அடுப்பு பயன்படுத்துவோம். அதில் கிடைக்கிற சாம்பல் வந்து வச்சுப்போம். இங்கே நிறைய மரம் செடிகள் இருக்கிறதுனால அது வெட்டி போகிறதில்ல. அதே மாதிரி உறவினர்கள் வளர்க்கிற ஆட்டு மாட்டு சாணத்தை வந்து நாங்கள் பயன்படுத்திப்போம். கொக்கோ பீட்டு நம்ம nandavanamத்துக்காக வாங்கி வச்சுருக்கோம். அந்த கொக்கோ பீட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். கூட தோட்ட மண் இந்த ஒரு கலவை நம்ம ரெடி பண்ணிட்டோன்னு சொன்னால் சுத்தமாக கலந்து நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்தணும்னா ஒரு பொல பொல பொலன்னு ஒரு மண், இப்படி உதிரியான ஒரு மண் உருவாகிடும். ஈஸியாக வேர் வந்து உள்ளே நுழையிற மாதிரி நல்ல சத்து மிக்க ஒரு மண். கொக்கோ ஃபீட் வந்து தண்ணியை வாங்கி வச்சுக்கும். ஒரு சத்து மிக்க ஒரு மண்ணை நம்ம உருவாக்கிட்டு அதை பயன்படுத்திக்கலாம். நான் இப்படி தான் பயன்படுத்திட்டு வரேன். செழிப்பான ஒரு செடி கொடிகளால் இந்த தோட்டம் வந்து நிரம்பி இருக்குது. நீங்களும் வந்து இதை பயன்படுத்திங்கன்னு சொல்லிட்டு நான் நன்றி நண்பர்களே. நீங்கள் எப்படி மண் வளத்தை பயன்படுத்துகிறீங்க உங்கள் தோட்டத்தில்? நீங்கள் என்னென்ன இதை வந்து நுட்பங்களை பயன்படுத்துகிறீங்க, என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. இறைவன் நாடினா மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி. பத்திரமா இருந்துக்கங்க.